ஒரு குருவி ஒன்று இந்த இடத்துல கூடு கட்டிக்குது. பார்த்தீங்கன்னா கூடு எப்படி இருக்கு நீங்களே பாருங்க நண்பர்களே. இப்படி கூடு கட்டி கொண்டு வந்துச்சுது. திரும்பி பார்த்தா மழை பெய்ய தொடங்கிட்டது. மழை பெய்ய தொடங்கினோன்னா அந்த குருவி கூடு கட்டுற நிப்பாட்டிடுது. அதுக்கு பிறகு அந்த குருவி வேறு இடத்துல கூடு கட்டிக்குது. அந்த இடத்துக்கு காட்டுறேன். இதை நண்பர்களே அந்த குருவி பிறகு கட்டிய கூடு, பின்னர் கட்டிய கூடு. ஆனால் இந்த கூட்டில் முதல் இந்த கூடை விட கொஞ்சம் வசதியாக கட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளுக்க போகிறதுக்கெல்லாம் பாதையெல்லாம் போட்டிருக்குது. கொஞ்சம் தெரியும், உள்ள பாதையெல்லாம் இருக்குது. ஆனால் குருவியோட துரதிர்ஷ்டம் திருப்பியும் மீண்டும் மழை வந்து விட்டது. அதுக்குள்ள ஒரு முட்டை ஒன்று இருக்குது, வெள்ளை நிறத்தில் ஒரு முட்டை ஒன்று இருக்குது. நான் மழை வந்து விட்டது. பிறகு அந்த குருவியை நான் பார்க்கறது இல்லை. ஆனால் உள்ள ஒரு முட்டை ஒன்று இட்டு இருக்கு வெள்ளை நிறத்தில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வெள்ளை நிறத்தில் முட்டை ஒன்று பாருங்க, ஒரு முட்டை ஒன்று உள்ளே இருக்குது. உள்ள ஒரு முட்டை ஒன்று இருக்குது நண்பர்களே. அந்த குருவி மீண்டும் நான் வந்து பார்த்தேன் இல்லை. ஆனால் உள்பகுதி கொஞ்சம் நனையாமல் ஈரம் இல்லாமல் இருக்குது. ஆனால் அந்த குருவி ரொம்ப பாவம். பிறகு நான் முட்டையிட்ட பிறகு மழை வர தொடங்கி விட்டது. பிறகு அந்த குருவியை பார்த்தேன். சில நேரம் குருவி வந்து போகுதோ என்ன சரியாக சொல்ல தெரியவில்லை நண்பர்களே. நன்றி நண்பர்களே.